பால் காய்ச்சும் போது இதை மட்டும் உள்ளே போட்டு பாருங்க. குக்கர் வெடிச்சிடும்னு பயமாக இருக்குதா? விசில் போடுறதுக்கு முன்னாடி இதை விசில் போடுற இடத்துல மாட்டி விடுங்க. இது போன்ற புதுமையான kitchen tips தாங்க இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இன்றைக்கி நம்ம இப்போ நம்ம முதல் டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி ஆரஞ்சு பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் அதோட தோலை தூக்கி போடுவோம். இந்த தோலை தூக்கி போடாதீங்கங்க. இந்த தோலை நீங்கள் சும்மா வச்சாலே இதோட வாசனை நல்லாயிருக்கும். இதோட வாசனையை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி பழத்தோட தோல் எல்லாத்தையும் பிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தோலை நம்ம அப்படியே கிச்சன் ஏரியாவுக்கு தான் கொண்டு போகிறோம். சில நேரம் நம்ம வீட்டில் நான்வெஜ் சமைச்சிருப்போம். ஏதாவது காரணத்தால் நம்ம கிச்சனில் ஏதாவது பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் இந்த பழத்தோலை நம்ம பயன்படுத்தலாங்க. நீங்கள் சமைச்சிட்ருக்க அந்த கேஸ் ஸ்டவோட பர்னரை சுற்றி இந்த பழத்தோலை வச்சு விட்டுருங்க. இது செய்யும்போது அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு தாங்க இருக்குது. அடுப்பை சுற்றி இது போல் வச்சு விட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா இந்த அடுப்பு எரியிறது இந்த பழத்தோல் மேலே பட்டு இது ஒரு விதமான வாசனை ஏற்படுத்தும். இதனால நம்ம கிச்சனில் ஏதாவது பேட் ஸ்மெல் இருந்தாலோ இல்லை நான்வெஜ் சமைச்சா அந்த ஸ்மெல் இருந்தாலோ டக்குன்னு வெளியில் போயிடுங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஹேக்குங்க. நீங்கள் எதுவும் ஸ்ப்ரே பண்ண தேவையில்லை, வெறும் பழத்தோல் இருந்தால் போதும், உங்களோட வீடு நல்லா நறுமணமாக இருக்கும். எப்பயுமே இந்த பழம் கிடைச்சதுன்னா இந்த தோலை தூக்கி போடாமல் இந்த மாதிரி வாசனைக்கு பயன்படுத்தி பாருங்க. இந்த ஐடியா ட்ரை பண்ணிட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துடுங்க. அடுத்த டிப்பு, புதுசாக பூ கட்டுறவங்களுக்கு பூக்கள் இந்த மாதிரி டைட்டாக கட்ட வராது, அதாவது நெருக்கமாக கட்ட வராது. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி பூவை நீங்கள் கயிறு போட்டு ஒரு முடிச்சு போட்டதுக்கப்புறம் அப்படியே நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி திருப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி திருப்பிட்டு கிராஸாக அந்த பூவை உங்களோட கையில் பிடிச்சிட்டு அடுத்த பூக்களை கட்டும்போது இந்த பூக்கள் நல்லா நெருக்கமாக இருக்குங்க. நம்ம ஊசி நூல் வச்சு கோர்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லா பூக்கள் நெருக்கமாக வருங்க. பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். பூக்கள் நெருக்கமாக வச்சு கட்ட தெரியாதவங்களுக்கும் இப்போ தான் நீங்கள் பூ கட்ட ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்படிப்பட்டவங்களுக்கும் இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் பூ கட்டிட்டு பார்க்கும்போது பூக்கள் ரொம்ப நெருக்கமாக இருக்கும், பார்க்கவும் ரொம்பவே அழகாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது இந்த மாதிரி வேஸ்ட்டான ஃபாயில் பேப்பரை எப்படி நம்ம கிச்சனில் மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏதாவது ஹோட்டலில் ஃபுட்டு வாங்கணும்னா இது போல் நல்லா திக்கான ஃபாயில் பேப்பர் கிடைக்கும். அந்த திக்கான ஃபாயில் பேப்பரை நம்ம அப்படியே எடுக்க முடியாது. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பூரிக்கட்டை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்க்கும் போது இது நல்லா நமக்கு பேப்பர் மாதிரி கிடைக்குங்க. நீங்கள் தேய்ச்சி எடுத்துகிட்டு நல்லா இதை லெவல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்போட பர்னர் எடுத்து இந்த ஃபாயில் பேப்பர் நடுவில் வச்சு விட்டுறலாம். இப்போ ஒரு கத்தி வச்சு இந்த பர்னரை சுற்றி இதை நல்லா ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கட் பண்ண இந்த ரவுண்டுக்குள்ளே தான் நம்ம இந்த பர்னரை ஃபிட் பண்ண போகிறோம். இந்த ரவுண்டில் கேப் இல்லாதவாறு பார்த்துக்கோங்க.
இப்போ இதோட நடு பகுதியில் நம்மளோட பர்னரை வச்சு விட்டுறலாம். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் கேஸ் ஸ்டவ்வில் மாட்டி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. சில பேர் வீட்டில் கேஸ் ஸ்டவ்வோட அந்த பர்னர் மாட்டுற இடத்துல பிளேட் ரொம்ப துரு பிடிச்சிருக்கும். அதை மாற்றலாம்னு நினைப்போம். மாற்ற டைம் இல்லாத டைமில் இது போல் ஃபாயில் பேப்பரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது எந்த விதத்துலேயும் எரிஞ்சிலாம் போகாது. இதில் நம்ம சமைக்கிற பொருட்கள் ஏதாவது சிந்துனா அந்த ஃபாயில் பேப்பர்லேயே நின்றுடும். அதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் மாட்டி விட்டுறலாம். அடுத்தது ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேங்க. இதில் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். காய்ச்சாத பசும்பால் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் பசும்பால் தாங்க பயன்படுத்தணும். இப்போ இந்த பாலோட நம்ம அடுத்து சேர்க்க போகிறது பல் விளக்குற Colgate டூத் பேஸ்ட் எடுத்திருக்கேன். ரொம்ப கொஞ்சமான அளவு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு துளியை விட கம்மியான அளவு எடுத்துக்கோங்க. இதில் நல்லா அந்த பேஸ்ட்டை அந்த பாலோடு சேர்த்து கரைச்சி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு லிக்விட் ரெடிங்க. அதுவும் க்ளீனிங் லிக்விட். எதுக்காகனா நம்ம வெயிலில் அதிகமாக அலையும் போது நம்மளோட ஸ்கின்ல அங்கங்கே ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக பேச்சஸ் ஆகும். ட்ரெஸ் கவர் பண்ணியிருக்க இடம் ஒரு கலர்லேயும் இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிற கையெல்லாம் ஒரு கலர்லேயும் இருக்கும். இதுக்கு காரணம் டைரெக்டாக சன்லைட் அந்த இடத்துல படும்போது ஒரு மாதிரி கருமை ஏற்படும். நாளாக நாளாக அந்த கருமை ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இது போல் நீங்கள் பாலில் பேஸ்ட் பயன்படுத்தி உங்கள் கைகளில் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்கள் கைகளில், முழங்கை, முட்டி காலில் அந்த மாதிரி எங்கெல்லாம் கருப்பு கருப்பாக இருக்குதோ அந்த இடத்துல அப்ளை பண்ணி விடலாம். இது நீங்கள் ரொம்ப நேரம் ஊற விடணும்னு அவசியம் கிடையாதுங்க. நார்மலாக நம்ம தண்ணி எடுத்து எப்படி வாஷ் பண்ணுவோம் அதே மாதிரி இது நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணாலே போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. இன்னொரு விஷயம், இதை நீங்கள் முகத்துக்கோ கழுத்துக்கோ அப்ளை பண்ணக்கூடாது. உங்களோட கை கால்களில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்லா பெடிக்யூர் பண்ண மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்க்கவே நம்மளோட ஸ்கின் பளபளன்னு இருக்கும். நாட்பட்ட அந்த கருமையை நம்ம இது போல் செய்யும்போது போக வைக்கலாம். இதை தொடர்ந்து செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சாலே போதும், நல்லாவே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நீங்கள் உங்கள் வீட்டில் பால் காய்ச்சும் போது இந்த ஒரு பொருளை மட்டும் உள்ளே போட்டு பாருங்கள். பால் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் பொங்கி வராது. அது மட்டும் இல்லைங்க, வெயில் காலத்தில் பால் நமக்கு மதியம் காய்ச்சின பால் சாயந்தரத்துக்குள்ளேயே மறுபடி காய்க்கும் போது கெட்டு போயிடும். அப்படி பால் கெடாமல் இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி மண்ணால் ஆன agalvilakku ஐ பயன்படுத்துங்க. இந்த agalvilakku ஐ நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பால் காய்ச்சும் போது உள்ளே போட்டு விட்டுருங்க. நம்ம பாத்திரம் ஃபுல்லாக பால் காய்க்கும் போது நம்ம என்னதான் லோ ஃப்ளேமில் வச்சா கூட பால் பொங்கி நம்மளோட கேஸ் ஸ்டவ்லலாம் பட்டு மறுபடியும் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் பால் காய்ச்சுற சமயத்தில் இந்த ஒரு agalvilakku ஐ உள்ளே போட்டு விட்டிங்கன்னா பால் நல்லா உள்ளுக்குள்ளேயே கொதிச்சுக்கிட்டே இருக்குங்க. இது நீங்கள் வெளியில் எடுக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இந்த மண் agalvilakkoட குளிர்ச்சியினால் பால் நமக்கு ரொம்ப நேரம் கெடாமல் இருக்குங்க. நம்ம நைட்டில் இல்லை ஈவினிங்கில் கொஞ்சம் லேட்டாக பால் காய்ச்சோனாலும் இந்த பால் கெடாமல் இருக்கிறதுக்கு இந்த agalvilakku ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். இதோட குளிர்ச்சி தன்மை இந்த பாலை வெயில் காலத்தில் அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போக விடாதுங்க. இந்த பால் காய்ச்சுற மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை நிறையா நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். அடுத்த டிப்பு, குக்கர் பயன்படுத்துகிற நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும். சில பேர் குக்கர் விசில் வந்தாலே தள்ளி போயிடுவாங்க. இதுக்கு காரணம் குக்கர் வெடிச்சிடுமோன்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் குக்கர் பயன்படுத்துனீங்கன்னா லைஃப்பில் உங்கள் குக்கர் வெடிக்கவே வெடிக்காதுங்க. அதுக்கு குக்கர் பயன்படுத்தும் போது இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். எப்பயுமே குக்கரை க்ளோஸ் பண்ண உடனே நீங்கள் குக்கரோட அந்த வெயிட்டை போடக்கூடாது. இது முதல் பாயிண்ட்டுங்க. அதே போல் அடுப்பில் குக்கர் வச்ச உடனே அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ குக்கரை மூடியாச்சு, அடுப்பையும் ஆன் பண்ணியாச்சு. நம்ம குக்கரில் விசில் போடக்கூடிய இந்த வால்வ் பகுதியில் இருக்கிற அந்த ஓட்டைக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு சொட்டு சமையலுக்கு பயன்படுற எந்த எண்ணெய்னாலும் ஊற்றி விடலாங்க. இந்த எண்ணெயை இந்த வால்வ் பகுதியில் ஊற்றி விடும்போது குக்கர் உள்ளே இருக்க அரிசி பருப்பு நல்லா கொதிச்சு வரும்போது ஏதாவது ஒன்று ரெண்டு அரிசி பருப்பு இந்த வால்வ் பகுதியில் வந்து அடைச்சிக்கும். இதனால தான் நமக்கு ஒழுங்காக விசில் வராமல் சில நேரங்களில் குக்கர் வெடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம ரெண்டு மூணு சொட்டு எண்ணெய் விடும்போது அந்த இடத்துல அரிசியோ பருப்போ வந்து அடைக்காதுங்க. இப்போ இந்த குக்கரில் நல்லா அந்த வால்வு பகுதி வழியாக ஆவி வெளியாகும். அந்த டைமில் நம்ம குக்கரோட அந்த வெயிட்டை போட்டு விட்டுறலாம். குக்கரோட வெயிட் போட்டு விட்ட கையோட அடுப்போட அந்த நெருப்பு தீ அளவை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிம்மில் கூட வச்சுக்கலாங்க. இதனால நம்மளோட கேஸும் மிச்சமாகும். விசில் வரும்போது வெளியில் ஒரு சொட்டு தண்ணி கூட சிந்தாதுங்க. நீங்களே பாருங்கள், நான் ரெண்டு மூணு விசில் வரைக்கும் விட்டுருக்கேன். ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த குக்கரோட விசிலோட வெளிப்பகுதியில் தெறிக்கவே இல்லை. மூடி நீட்டாக க்ளீனாக இருக்குங்க. இதனால நமக்கு க்ளீன் பண்ணுற வேலையும் இருக்காது, குக்கர் வெடிச்சிடுங்கிற பயமும் இருக்காது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். லைஃப்பில் உங்கள் வீட்டு குக்கர் வெடிக்கவே வெடிக்காது. நீங்களும் பயப்படாமல் தைரியமாக இருக்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.